ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எதிர்பார்த்தபடியே ஒரு நல்ல ப்ரொமோ தான் வந்திருக்கு. வெண்ணிலாவும் காவேரியும் அந்த ரவுடிங்களாண்டிருந்து தப்பிச்சு கடைசி நிமிடத்தில் கோர்ட்டுக்குள்ளே வந்துடுறாங்க. நிறுத்துங்கன்னு சொல்லிட்டு காவேரி கத்துறா. ஜட்ஜி ஆச்சரியத்தோடு பார்க்குறாரு. விஜய் அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே பார்க்குறாங்க. விஜய் முகத்தில் ஒரு சிரிப்பு. காவேரியை பார்த்தா நம்ம வந்து நிவின் பசுபதியை கொண்டாடுவார், குமரன் வெண்ணிலா மாமாவை கொண்டாடுவாருலாம் எதிர்பார்த்தோம். இல்லை, காவேரி தான் வெண்ணிலாவை கொண்டாந்துருக்கிறா. வெண்ணிலா கூண்டுக்குள்ளே போய் சாட்சி சொல்கிறா, என்னை தள்ளி விட்டது விஜய் கிடையாது, பசுபதி தான். பசுபதி தள்ளிட்டு விஜய் மேலே பழி போடுறாருன்னு சொல்லிட்டு உடனே ஜட்ஜும் வந்து நிரபராதியான விஜயை விடுதலை செய்கிறேன்னு சொல்லிட்டு விஜய்க்கு விடுதலை கொடுத்தாச்சு. இனி பசுபதிக்கு ஆப்பு வச்சாச்சு. போலீஸ்கிட்ட உத்தரவு போட போகிறாங்க, குற்றவாளியான பசுபதியை கண்டுபிடிங்கன்னு. இனி பசுபதி ஆட்டம் நடக்காது. இங்கே காவேரியோட முகமும் லைட்டாக மாறுது. ஏன்னா நான் விலகிடுறேன்னு சொல்லிட்டா வெண்ணிலாவை கூட்டியாந்துக்கிறா. இனி வெண்ணிலா கையில் தான் இருக்குது. வெண்ணிலா காவேரியோட கன்சீவை நினச்சி விஜயும் காவேரியும் சேர்த்து வச்சுட்டு போக போகிறா. அடுத்தது எபிசோடில் பார்க்கலாம். Bye bye.